இதில் பார்த்தீங்கன்னா சார், நிஜமாக இருக்கிற அந்த பூமியில் இருக்கிற 800 கோடி மக்களுக்கும் இருக்கிறது 9 கிரகங்கள் தான், 27 நட்சத்திரங்கள் தான்.
ஆமாம் ஆமாம்,
இந்த 7 9 கிரகங்களும் 27 நட்சத்திரங்களும் ஒவ்வொரு விதமான வாழ்க்கை முறையில் எப்படியெல்லாம் நம்ம சிக்கு கோலம் போடும்போது இப்படி போய் அப்படி வந்து இப்படி வந்து இப்படி திருப்பி கடைசியில் கொண்டு வந்து முடிச்சிடும்.
காம்பினேஷன்ஸ்.
அந்த கோலம் அந்த அறிவு இருந்தால் தான் அதை கணக்கு பண்ணி தான் போட முடியும்.
ஆமாம்,
அந்த கணக்குன்ற அறிவில் தெரியல கோலம் போட முடியாது.
கரெக்ட்.
சாதாரணமாக டப்பா டப்பாவை போடுறது ஈஸி.
ம்,
ஆனால் இந்த 3வது புள்ளியில் திருப்பி 5வது புள்ளியில் வந்து 7வது புள்ளியில் ஏறி
அதை தான் பரிகாரமாக வச்சாங்க அந்த காலத்தில். அப்படி நீங்கள் கோலம் போடுறதே ஒரு விதமான அறிவுக்கான பரிகாரம் தான்.
அறிவு வளர்ச்சிக்கு ஞாபக சக்தி இதை மாதிரி போட போட உங்களுக்கு வந்து எல்லா குடும்ப நிர்வாகத்திலேயே தீர்க்கிறதுக்கான அறிவு வளர்ச்சின்னு சொன்னாங்க.
ஆமாம், சிக்கல்களெல்லாம் தீர்க்கிற தன்மை இருக்கும். ஆமாம்,
இந்த ப்ராக்டிஸ் வந்து கோலத்தில் ஆரம்பித்து வீட்டு நிர்வாகத்தில் மனிதர்களோட பழகிற தன்மையில் நல்லது எது கெட்டது எதுன்னு புரிஞ்சுக்கிறதுல இந்த அறிவு வளர்ச்சி ப்ராக்டிஸ்.
கரெக்ட்.
அதிகாலையில் தான் யாருமே சூரிய ஒளி வந்த பிற்பாடு கோலம் போடவே மாட்டாங்க, பண்ணக்கூடாது.
பண்ணக்கூடாது. பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிச்சிடணும், குளிச்சு வந்து கோலம் போடணும்.
எழுந்திரிச்சு கோலம் போடணும்.
ம்,
பார்த்தீங்கன்னா பழைய படத்தில் தலையில் வெள்ளை துண்டு கட்டிக்கின்னு கோலம் போடுவாங்க.
ஆமாம்,
அப்படி இருந்ததுக்கான காரணம் அந்த கிரகங்களுடைய அமைப்பில் அந்த சக்தியை வாங்கி கிடைக்கிறதுக்காகவும்.
பிரபஞ்ச சக்தியும் ஒரு தெளிவு கிடைக்கிறதுக்கான சிந்தனையும் கிடைச்சது.
அப்போ அந்த நாளில் பார்த்தீங்கன்னா சில குறிப்பிட்ட மாதத்துல இந்த குடுகுடுப்பக்காரன் இவங்கெல்லாம் கூட சொல்லிக்கிட்டு போவாங்க பாருங்க. இதெல்லாம் இயற்கையாகவே வச்சுருந்துருக்காங்க நம்ம பெரியவங்க.
ஆமாம் ஆமாம்.
இப்போ இந்த கிரகங்கள் அமைப்பை கடவுள்னு சொல்லி இல்லைன்னு சொல்கிறாங்க. கடவுளெல்லாம் ஒன்றும் கிடையாது, இயற்கை என்னங்க. இயற்கை வேறு கடவுள் வேறு கிடையாது, ரெண்டும் ஒன்று தான். அந்த இயற்கையில் நீங்கள் இயற்கையாக பார்க்குறீங்க, கடவுள் இல்லைன்றவன் இயற்கையை ஒத்துக்கிறான், கடவுள்னு நம்புறவன் இயற்கையை கடவுளாக பார்க்குறான். இதுதான் விஷயம்.